உடல் கூராய்வுங்கிறது மாலை, அதாவது ஆஃப்டர் சன்செட்டு பிஃபோர் சன்ரைஸ் செய்ய மாட்டாங்க. மாலை ஆறு மணிக்கு பிறகு செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த வழக்கை பொறுத்தவரையில் ஒரே இரவில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒம்பது பேருக்கு அவங்க உடல் கூராய்வு செஞ்சுருக்காங்க. நைட்டே வந்து எம்பாம் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. இது ஒரு ஒரு இது எப்படிக்கான இது ஒரு சாத்தியம் எப்படி இருந்துச்சு? இந்த மருத்துவர்கள் எங்கேருந்து வந்தாங்க? அந்த மருத்துவர்கள் அந்த உடல் கூராய்வு செய்வதற்கான அந்த தகுதி படைத்தவர்களா? இதே போன்ற கொஸ்டின் எல்லாம் எங்களுடைய வழக்கிலே நாங்கள் இன்றைக்கு கொடுத்து தொடுத்திருக்கிறோம்.
பல்வேறு பல்வேறு மா பல்வேறு சரௌண்டிங்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ்கள் அதிகமான அளவில் குறிப்பிட்ட நேரத்தில் வந்து வந்ததாகவும் சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த எதுக்காக எங்கேருந்து வருது அந்த ஆம்புலன்ஸு, எதுக்காக வந்து அந்த இடத்துல திரும்புது, இதே போன்ற நிறைய சந்தேகங்கள் இருக்குது. இதையும் எங்களுடைய மனுவிலே குறிப்பிட்டுள்ளோம்.
சார், ஆறு மணி நேரமா தாமதம் வந்தா சார், ஆறு மணி நேரத்துக்கு தலைவர் தாமதம் வந்தா பிரச்சனைங்கிற மாதிரி இருங்க இருங்க, இருங்க, நான் கேட்க முடியாங்க, சொல்லுங்க sir, இருங்க, ஆ இருங்க இருங்க சார்.
இல்லை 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 சார் sir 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 அங்கே சார் அங்கே வந்து மூணு டு பத்து தான், மூணு டு பத்துக்குள்ளே எங்களுக்கு பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் அவர் வந்திருக்காரே தவிர அதில் எந்த விதமான காலதாமதமும் இல்லை.